அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள் செம்பருத்திங்க. செம்பருத்தியில் பல வகையான sembaruthi இருக்குது. நிறங்களும் வேறுபடுங்க. எங்கள் வீட்டில் நிறைய sembaruthi இருக்குது. இதுக்கு வந்து நல்ல வெயில் தேவைங்க. இப்போது sembaruthi பூ ஒற்றை இதழை வந்து நம்ம டீயாக போட்டு அப்படியே குடிக்கலாங்க. அதை நல்லா கொதிக்க வச்சு சுண்டின அப்புறம் அதை வந்து நம்ம வடிகட்டிட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புல உள்ள கொழுப்பு சத்தெல்லாம் குறையிறது மட்டும் இல்லைங்க, அது நல்லா டீடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நம்மளை புத்துணர்ச்சியாக வைக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப துணை புரியுங்க. அப்புறம் இந்த காய்ந்த sembaruthi இதழ்கள், அப்புறமா இந்த இலைகள் எல்லாம் போட்டு கூட நம்ம சீயக்காவாக அரைச்சி, சீயக்காய் கூட சேர்த்து அரைச்சி நம்ம தலைக்கு உபயோகிக்கலாங்க. சின்ன குழந்தைங்கள குளிப்பாட்டும் போது பிறந்த குழந்தைங்களை ஒரு இதழ் sembaruthi ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு அதை தலையில் நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டும் போது அந்த பொடுகு மாதிரி தலையில் படருங்க, அதெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. இப்படி மாடியில் நிறைய இருக்குங்க. இதுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா மாவு பூச்சிங்க. அந்த மாவு பூச்சி அப்புறமா அந்த அதில் அந்த கட்டைங்க முழுசும் வந்து ஒரு மாதிரி பூச்சி ஒன்று ஒட்டிகிட்ருக்குங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி சாதத்தை வந்து ஒரு பாட்டில், அரை பாட்டில் தண்ணியில் வந்து போட்டு நல்லா மூடியை டைட்டாக மூடி அப்படியே வைங்க. வச்சிங்கன்னா ஒரு வாரம் கழித்து அது நல்லா புளிச்சிருங்க. அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள், போயிடுங்க. மிக்க நன்றிங்க.